ஸ்பெயினை சேர்ந்த ஓர்டேகா அல்போன்சா ரெண்டு பேரும் வந்து என்னன்னா தங்களுடைய இளம் வயதுல வந்து திருமணம் செய்யறாங்க. ஓர்டேகா வந்து பாத்தீங்கன்னா லாயரா வந்து பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அல்போன்சா வந்து ஒரு ஜெர்னலிஸ்டா இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஸ்டேஜ்ல வந்து மேரேஜ் பண்றாங்க. அவங்களுடைய ஓர்டேகாவோட பெற்றோர் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு வெல் ஃபேமிலி. ஸோ அவங்க வந்து என்னன்னா இவங்களுடைய திருமண பரிசா ஒரு வீடை வந்து பரிசா கொடுக்குறாங்க. அந்த வீட்டுல வந்து மகிழ்ச்சியா செல்வ வளத்தோடு ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க. ஆனா சந்தோஷமா இருந்தாலும் ஓர்டேகாவுக்கு ஒரு உடல் ரீதியா ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையுடைய நோய் தன்மை காரணமா வந்து குழந்தை பிறக்க முடியாது, அதுக்கான வாய்ப்பு இல்லை. சோ காலங்கள் உருண்டோடுது. ஒரு ஸ்டேஜ்ல வந்து நம்ம வந்து ஒரு குழந்தையை தத்தெடுக்கலாம்னு முடிவு பண்ணி சோ ஒரு ஐடியா பண்றாங்க. ஸ்பெயின்ல வந்து என்னன்னா குழந்தைய தத்தெடுக்கிறதுல வந்து பல சிக்கல்கள் இருக்கு. அதுக்கான விஷயங்கள் எதுவுமே வந்து ஒரு கரெக்டா வரல. சோ அவங்க வந்து சைனால ஒரு குழந்தைய தத்தெடுக்கணும்னு முடிவு பண்ணி சைனா போறாங்க. சோ அங்க இருக்க ஒரு குழந்தைகள் காப்பகத்துல வந்து ஒரு குழந்தைய வந்து தத்தெடுக்கிறாங்க. ஒரு ஒன்பது மாத குழந்தை. அந்த குழந்தையோட பேரு ஃபான் யங்கு. அதுக்கு வந்து அசன்டான்னு சொல்லி பேரு மாத்துறாங்க. தங்களுடைய ஒரு சந்தோஷமா வாழ்றாங்க. சோ அந்த பொண்ணுக்கு வந்து என்னன்னா அப்ப வந்து ஒரு குழந்தை இல்ல அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து தீருது. சோ அவங்ககிட்ட வந்து ஏற்கனவே நல்ல செல்வ வளம் இருக்கு. சந்தோஷமான ஒரு சந்தோஷமான ஒரு குடும்பமா வந்து அவங்க வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சோ அந்த பொண்ணு வந்து என்னன்னா அம்மாவுடைய பாட்டி தாத்தாட்ட வந்து நல்ல சந்தோஷமா ஒரு இணை பிரியாத ஒரு நட்பு இருக்கு. அம்மா பாட்டிக்கும் என்னன்னா அவங்களுடைய ஆகா தங்களுடைய மகளுக்கு ஒரு குழந்தை வந்திருக்குன்னு சொல்லி நல்ல ஒரு பாசத்தை ஊட்டி பேத்திய வந்து வளர்க்குறாங்க. ஸோ அந்த பேத்தியை வந்து நல்லபடியா படிக்குது, நல்லாவே படிக்குது. கராத்தே, குங்ஃபு அது இதுன்னு என்னென்ன கத்துக்கிற முடியுமோ அது கத்துக்கிட்டே இருக்கு. அந்த பெண் குழந்தை வந்து தாத்தா பாட்டியோட வளர்ப்புல வந்து நல்லாவே வளர்றா, நல்லா படிக்கிறா, ஒரு சுட்டி குழந்தையா இருக்கா, மத்தவங்களோட நல்லா பழகுறா. ஸோ இப்படிதான் காலங்கள் வந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு ஸ்டேஜ்ல வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இந்த காலகட்டத்துல அவங்களுடைய பாட்டியும் தாத்தாவும் அடுத்தடுத்து இறக்குறாங்க. ஸோ என்னன்னா அந்த பொண்ணு வந்து முகம் வாடிடுது. ஸோ ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் மூலமா அந்த இதை வந்து ஒரு திருப்திப்பட்டு ஸ்கூல் அது அதாவது வீடு ஸ்கூலு ஸோ அப்படிலாம் போய்கிட்டே இருக்கு. ஒரு ஸ்டேஜ்ல வந்து அப்பா வந்து அம்மாவுடைய செல்போன்ல இருந்து ஒரு நபருக்கும் அவருக்கும் இருக்கிற ஒரு கள்ள உறவை வந்து கண்டுபிடிக்கிறாரு. அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகுது. ஒரு டைவர்ஸ் கேஸ் வர போய் இரண்டு பேருமே பிரியிறாங்க. பொண்ணுக்காக வந்து என்னன்னா அம்மா ஒரு வீடும் அப்பா ஒரு வீடும் பக்கத்து பக்கத்துல நடந்து போற தூரத்துலதான் இருக்காங்க. அதனால வந்து அப்பா வீட்டுக்கும் போகும், அம்மா வீட்டுக்கும் போகும். சோ இப்படிதான் போகும். நைட்டு தூங்குறதுக்கு அம்மா வீட்டுக்கு வந்துடும். சோ இப்படிதான் அந்த பொண்ணுடைய வந்து காலகட்டம் எல்லாமே போய்கிட்டு இருந்துச்சு. செப்டம்பர் இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்னைக்கு ஒரு ஈவினிங் ஒரு ஏழரை மணி ஆப்ல வந்து என்னன்னா காரை விட்டு இறங்கி தன்னுடைய வீட்டுக்கு போகுது. கதவை தட்டுது. கதவு வந்து திறக்கிற மாதிரி தெரியல. காலிங் பெல் அடிக்குது. எதுவும் இது பண்றாங்க. கதவை வந்து லைட்டா தான் தட்டுறாங்க, காலிங் பெல்ல மட்டும் ஸோ எதுவுமே இல்லை. என்னடா அப்படின்ட்டு ஒரு ஃபோர்ஸ்ல வந்து டக்குன்னு கதவை அப்படின்னு நிற்கிறாங்க. பார்த்தா கதவு திறந்து உள்ள போய் வந்து சவுண்டு கொடுத்து பாக்குறாங்க, எதுவுமே இல்லை. என்னடா அப்படின்ட்டு சுத்தி சுத்தி பாடுறாங்க. சொந்தக்காரன், ஃப்ரெண்டு, ஃபோன் எல்லாத்துக்கும் ஃபோன் அடிக்கிறாங்க, ஸ்கூல் ஃப்ரெண்டு எல்லாம் ஃபோன் இல்லையே வரலையே அப்படின்னு. ஏன்னா டைம் வந்து ஆயிடுச்சு. என்னடான்ட்டு ஹஸ்பண்டுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஹஸ்பண்ட் வந்து என்னன்னா அவர் உடனே இமிடியேட்டா வந்து செய்யற வேலையை விட்டுட்டு இமிடியேட்டா வர்றாரு. அப்படி அது இது அப்படி இப்படின்னு அவங்க உடனே இமிடியேட்டா வந்து போலீஸ்க்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஸோ போலீஸ் வந்து என்னன்னா குழந்தைய காணோம், அது வந்து ஒரு சைனாவுடைய குழந்தை. அதாவது இந்த நேரத்துல அதாவது போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேர நேரத்துல போலீஸ்க்கு வந்த ஒரு போன், அதாவது சாண்டிகோல இருந்து அந்த மலைப்பாதை வழியா போய்கிட்டு இருக்கப்ப வந்து ஒரு யங் கப்புள் வந்து என்னன்னா வண்டியில போயிட்டே இருக்கப்ப ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு உருவம் வந்து படுத்திருக்க மாதிரி வந்து தெரியுது. அவங்க உடனே இமிடியட்டா வந்து காரை நிறுத்தி போய் பாக்குறாங்க. ஒரு பெண் கை கட்டப்பட்டு இறந்த நிலையில இரத்த காயங்களோடு கிடக்குறா. உடனே அடுத்து போலீஸ்க்கு வந்து அதாவது போலீஸ் கண்ட்ரோல் ரூம் வந்து போலீஸ்க்கு மெயின் போலீஸ்க்கு போகுது. மெயின் போலீஸ்ல இருந்து அவங்க அந்த சுற்று வர போலீஸ்க்கு எல்லாத்துக்குமே போகுது. ஸோ அப்போ வந்து என்னன்னா இந்த கம்ப்ளைண்ட் வந்து இமிடியேட்டா வந்து சரி இவங்களா இருப்பாங்களோன்னு சொல்லிட்டு ஒரு செக் பண்ண போறாங்க. ஸோ உறுதி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ஒரு பிரஸ் நியூஸ் எல்லாமே வந்து என்னன்னா அதுவும் ஒரு அதர் நாட்டு பொண்ணு அப்படின்றப்ப வந்து பெரிய அளவு நியூஸ் செய்தியாகுது. உங்களுக்கு வந்து என்னன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து அங்க இருக்க தூதரகம் வந்து அழுத்தம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. கேஸ் வந்து நகர ஆரம்பிக்குது. சோ அந்த அம்மா இப்போ இறந்து போன அந்த பெண்ணோட அம்மாட்ட வந்து பேசுறாங்க. என் பொண்ணு வந்து வீட்டுல இருந்தா நான் வந்து என்னன்னா என்னுடைய ஒர்க்குக்காக வந்து இங்க இருக்க இதை விட்டுட்டு நான் என்னுடைய அதாவது பக்கத்து ஊர்ல இருக்க இவங்களுக்கு இன்னொரு ஒரு வீடு இருக்கு, சோ அந்த வீடு பார்க்க போனேன் அப்படின்னு சொல்றான். ஓ அப்படியா அப்படின்ட்டு அப்புறம் வந்து அவங்க ஹஸ்பண்ட்ட பேசுறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் தனக்கு என்னென்ன இருக்கு அந்த ஒர்க்கு அந்த விஷயத்தெல்லாம் எல்லாமே சொல்றாரு. சோ அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா இவங்க ரெண்டு பேர் தனித்தனி வீட்டுல இருந்தாலும் இதுக்கு இடையில வந்து என்னன்னா ஒரு விஷயம் நடக்குது. அதாவது இந்த பெண் சின்ன பெண் வந்து உயிரோட இருக்கிறப்ப வந்து என்னன்னா ஆஹ் அந்த பெண் வந்து அம்மா அம்மா வந்து என்னன்னா ஒரு நாள் வந்து உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல வந்து படு ஏற்கனவே அவங்களுக்கு வந்து உடல்ல வந்து நோய்வாய் இருக்கு. சோ ஹாஸ்பிட்டல்ல படுத்து படுக்கையா இருக்காங்க. சோ அந்த சின்ன பெண் வந்து அப்பாட்ட சொல்லி இனிமேல் நம்ம வந்து சேர்ந்துருப்போம்ப்பா, நீங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து இருங்கன்னா இவரும் நம்பி வந்து இருக்கிறாரு. தன்னுடைய ஒய்ஃபை வந்து முன்னாள் ஒய்ஃபை வந்து பாத்துக்கிறாரு. சோ இப்படிப்பட்ட நேரத்துல வந்து அந்த நோய்வாய்ப்பட்ட பெண்ணுடைய அதாவது காதலன், அதாவது கள்ள காதலன்னு சொல்லலாம். சோ அப்படிப்பட்ட நபர் வந்து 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 பார்க்க கூட இல்ல, ஒரு சீண்ட கூட இல்ல. அதனால அவங்க வந்து மனசு நொந்து போறாங்க. இவங்ககிட்ட வந்து சாரி கேட்டு இனிமேல் வந்து இருக்கலாம் அப்படின்ட்டு சரின்னு சொல்லிட்டு அப்படிதான் போகுது. ஆனா இருந்தும் தனித்தனி வீட்டுலதான் இருக்காங்க. சோ இப்படிதான் காலங்கள் நகர்ந்துகிட்டு இருக்கு. இது வந்து பேக்.
Backdrop scene. So இப்படிப்பட்ட நேரத்துல தான் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ரெண்டு பேரும் வந்து என்னன்னா விவகாரத்தாலும் பேசிக்கிடுவாங்க. ஆனா தனித்தனி இடத்துல தான் இருக்காங்க. இந்த பொண்ணு வந்து என்னன்னா சின்ன பொண்ணு அப்பா வீட்லயும் விளையாடும், அம்மா வீட்லயும் இருக்கும். அப்படி இப்படி நைட்டு தூங்குறப்ப வந்து அம்மா வீட்டு. ஸோ இப்படிதான் அவங்களுடைய காலகட்டங்கள் போகுது. ஒரு ஸ்டேஜ்ல வந்து அம்மா வந்து என்னன்னா அவ நான் சொந்த என்னுடைய என்னுடைய ஒரு வேலை விஷயமா வந்து அவங்க வந்து பக்கத்து ஊர்ல இவங்களுக்கு இன்னொரு ஒரு வீடு இருக்கு. ஏன்னா இவங்களுடைய வந்து இந்த பெண்ணுடைய அம்மா பெண்ணுடைய தாத்தா பாட்டி எல்லாம் கொஞ்சம் பணக்காரங்கனால அவங்களுக்கு இன்னொரு வீடு இருக்கு. ஸோ அங்க போயிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு போயிட்டு ஏதோ ஒர்க்குக்காக போயிருக்காங்க. ஸோ இந்த போயிட்டு வந்தப்ப இந்த நேரத்துல அந்த பெண் வந்து காணாம போறா. இது வந்து எப்படி கொலை செய்யறன்னு தெரியல. சோ இதுதான் ஒரு ஸ்டேஜ். இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் விசாரணை வந்து என்னன்னா ஸ்கூல்ல என்னென்ன அந்த பெண்ணுடைய நடவடிக்கை என்னென்ன எல்லாத்தையும் வந்து என்னன்னா டீச்சர்கிட்ட கேக்குறாங்க, அவங்களுடைய ஃப்ரெண்டை கேட்கறாங்க, மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கறாங்க. அதை வந்து ரெகனைஸ் பண்ணி ஃபுல் எல்லாமே ரிப்போர்ட் போகுது. ஸோ அதுக்கடுத்து பக்கத்து வீடு ஏத்த வீடு என்ன எப்படி அதனுடைய நடவடிக்கைகள் எல்லாமே பாக்குறாங்க. சுற்று வட்டாரத்துடைய அம்மாவுடைய நடவடிக்கை எப்படி, அப்பாவுடைய நடவடிக்கை எப்படி, இது எப்படி, வர்றவங்க எப்படி வருவாங்க, சொந்தக்காரங்க ரிலேஷன், ஸோ அது எல்லாமே வந்து கேதர் பண்ணி அது ஒரு ரிப்போர்ட்ல வந்து போய்கிட்டே இருக்கு. ஸோ இப்படிதான் அந்த கேஸ் வந்து நகரிக்கிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதர் கண்ட்ரின்றப்ப வந்து அழுத்தம், பயங்கர அழுத்தம் வருது, போலீஸ்க்கு ப்ரெஷர் வருது, ப்ரெஷர் மேல ப்ரெஷர். ஸோ இதை வந்து தனி கவனம் செலுத்தினா டீம் போட்டு தனியா வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இது இன்டர்நேஷனல் லெவலில் ஒரு பெரிய நியூஸா மாறுது. ஸோ வந்து அவங்களுக்கு வந்து என்னன்னா அரசாங்கத்தால வந்து என்னன்னா அதிக அளவு இதை வந்து எல்லாமே கான்சன்ட்ரேட் பண்றாங்க. அவங்க அம்மாட்ட கேட்கறாங்க. ஸோ அதாவது அவங்க அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் இங்க இருந்து வந்து என்னுடைய என்னுடைய இன்னொரு அதாவது வெளியூர்ல இருக்க இன்னொரு ஊருக்கு போயிட்டு நான் வர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. சோ அப்ப என்னன்னா அவங்க சொன்ன விஷயத்துல வந்து வீடியோ பாக்குறாங்க. சோ வீடியோ பாக்குறப்ப வந்து சரியா வந்து பிடிபடல. ஆனா ஒரு இடத்துல வந்து பெட்ரோல் பேங்க்ல வந்து அவங்க போற வண்டி வந்து கிராஸ் ஆகுது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோல வந்து அந்த கார்ல வந்து அந்த அம்மாவும் பொண்ணும் இறந்து போன பெண்ணும் இருக்காங்கன்ற விஷயம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சோன்னு சாக்காகிறாங்க. சோ திருப்பி வந்து அந்த அம்மாட்ட வந்து கேக்குறாங்க. அந்த அம்மா என்ன சொல்றாங்க, எனக்கு ஏற்கனவே உடம்பு முடியல, எனக்கு கொஞ்சம் ஞாபகம் மறதி, நான் சாரி, நான் தப்பா சொல்லிட்டேன் அப்படின்னு வந்து அவங்க சொல்லிட்டு, நான் அன்னைக்கு ஈவினிங் வந்து என் பொண்ணை கூட்டிட்டு தான் அந்த ஊருக்கு நான் போனேன். சோ இப்படின்னு சொல்றாங்க. அதாவது பக்கத்து ஊருக்கு இன்னொரு வீட்டுக்கு போறேன். அங்க வீட்டுக்கு வந்து போற நேரத்துல வந்து என்னுடைய பெண் என்ன சொல்றாருன்னா, அம்மா ஹோம்ஒர்க் பண்ணுமா அப்படின்னு சொல்ற. ஓ ஹோம்ஒர்க் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்னன்னா அங்க வீட்டுல இருந்து வந்து திரும்பி வந்து இவளை வந்து வீட்டுல விட்டுட்டு கதவை சாத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து திருப்பி வந்து தன்னுடைய வேலைக்காக அந்த ஊருக்கு போறா அப்படின்னு வந்து சொல்றா. போலீஸ்க்கு வந்து என்னன்னா இவங்க சொல்றத வந்து நம்பதா வேணாமான்னு பல குழப்பம். ஏன்னா வந்து என்னன்னா சரி ரைட் இது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து அவங்க வந்து வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாமே இது பண்றாங்க. திருப்பி வந்து என்ன போனதுக்கு இதுக்கு எந்த ரிட்டர்ன் வந்ததுக்கான அடையாளம் இல்லை. ஆனா இன்னொரு இடத்துல வந்து பாக்குறப்ப வந்து என்னன்னா கார்ல வந்து இந்த அம்மாவும் அப்பாவும் கார்ல வந்து வர்றது தெரியுது. என்னடா இது புதுசா இருக்கு அப்படின்ட்டு வந்து எல்லா ஃபுட்டேஜ் வீடியோ எல்லாமே வந்து ஃபுல்லாவே பாக்குறாங்க. அப்ப வந்து என்னன்னா அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுது. செல்போன் அந்த அழைப்பு எல்லாமே உள்ள வர்றப்ப வந்து இவங்க இங்க இருந்து கிளம்புன ஆஃப் அன் ஹவர்ல வந்து அப்பா ஜெர்னலிஸ்ட் இருந்த அப்பா அவர் வந்து என்னன்னா ஒரு கால் டாக்ஸில வந்து போறாரு. இது வந்து எல்லாமே ரெக்கார்ட் பூர்வமா ஆதாரப்பூர்வமா வந்து எடுக்கிறாங்க. சோ இந்த போலீஸ் வந்து என்னன்னா பல விஷயங்களையும் வந்து கேட்கறாங்க. அவங்க தனியா ஒரு டிபார்ட்மெண்ட், ஏன்னா எப்படி குற்றம் நடக்கலாம் எல்லாமே வந்து எல்லாமே ஒரு ரிப்போர்ட்டாவே மாறுது. சோ என்னன்னா இது வந்து அதர் கண்ட்ரி ஸ்டேட் விசாரணையா பெரிய அளவு ஒரு பிரச்சனையா ஆகுது. சோ அந்த ஒரு நாட்டுக்கும் ஒரு பெரிய ஒரு கௌரவ குறைச்சலா இருக்கு. சோ அதனால பல சைட்ல வந்து விசாரணை மூலம் நடக்குது. சோ அவங்களுடைய ஃபுல் டீடைல் எடுக்கிறாங்க. ஃபுல் டீடைல் எடுக்கிறப்ப என்ன ஒரு விஷயம் கிடைக்குதுன்னா, அந்த அம்மா அம்மா கேரக்டருக்கு அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்கு. அதாவது உடல் ரீதியா அவங்களால வந்து குழந்தை பிறக்க முடியலன்றது ஒரு பிரச்சனை. சோ இதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க சந்தோஷப்பட்டால் அவங்களுக்கு வந்து என்னன்னா ஒரு காண்டாகும். சோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு. ரெண்டாவது அவங்களுக்கு உடல்ல வந்து என்னன்னா ஒரு சுவாச பிரச்சனை, பல சில உடல்கள் பல பிரச்சனை இருக்கு. அவங்களுக்கு என்ன ஒரே ஒரு விஷயம்னா, ஒரு நாள் வந்து போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன்ல வந்து அவங்க ஃப்ரெண்டுகிட்ட ஸ்கூல் டீச்சர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இறந்து போன பெண்ணுடைய ஃப்ரெண்டுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கப்ப என்னன்னா சில விஷயங்கள் கிடைக்குது. இந்த அம்மா கேரக்டரை பத்தி சில இடத்துல சொல்றாங்க, அவங்களுடைய சொந்தக்காரங்களும் சில இடத்துல சொல்றாங்க. சோ அதை வந்து போலீஸ் உள்வாங்குது, அதை வந்து ஆராய்ச்சி பண்ணுது. அவங்க வந்து என்னென்ன இது சாப்பிடுறாங்க, அதாவது மெடிசின் என்னென்ன ப்ராடக்ட் சாப்பிடுறாங்க, எல்லா டீட்டெயிலும் கிடைக்குது. இதுக்கிடையில வந்து இறந்து போன பெண்ணுடைய டிஎன்ஏ, அதாவது பெண் வந்து இறந்து போன அந்த இடத்துல வந்து கயிறு கட்டப்பட்டு இருந்தது. சோ அந்த கயிறு அப்புறம் வந்து என்னன்னா அவளுடைய உடம்புல ஒரு இடத்துல வந்து ஸ்பெர்ம் இருந்துச்சு. சோ அதாவது என்னன்னா அந்த ட்ரெஸ்ல இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லப்பட்டது. சோ அது வந்து என்னன்னா எடுக்கிறாங்க, டெஸ்ட் பண்றாங்க. ஒருவேளை வந்து இவங்க வந்து என்னன்னா அந்த அம்மாவுடைய வந்து லேப்டாப்ல என்னென்ன விஷயம் இருக்கு எல்லாத்தையும் பாக்குறாங்க. சோ அந்த அப்பாவுடைய லேப்டாப்ல வந்து அந்த சைனாவுடைய ஒரு போர்னோகிராபி, அதாவது ஆபாச படத்தெல்லாம் பார்த்திருக்காரு. ஸோ இவர் மேல ஒரு டவுட்டா இருக்கனால இவருடைய ஸ்பெர்ம் டெஸ்ட் எடுத்து டெஸ்ட் பண்றாங்க. அந்த டெஸ்ட் வந்து எதுவுமே ஒர்க் ஆகல. ரைட், இந்த இறந்து போன பெண்ணுடைய உடலுக்கு டெஸ்ட்டை வந்து அனலைஸ் பண்றாங்க. ஏற்கனவே வந்து அந்த ஸ்பெர்ம் இதுல வந்து இருக்கும். ஸோ அதுல ஒரு அனலைஸ் பண்றப்ப வந்து ஒரு கொலம்பியன் மனிதன், ஒரு யங் மேனோட ஒரு டெஸ்டோட ஒத்து போகுது. அவனை வந்து விசாரிக்கிறாங்க. அவன் வந்து ஏங்க நான் அவன் அவன் இருக்கு ஸோ அப்படின்னா அவன் வந்து அந்த ஸ்டேஜ்ல வந்து எங்க இருந்தான் அப்படின்ற விஷயத்த வந்து அவன் வந்து ஒரு வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன்ல இருக்கான், அவன் அவன் ஒய்ஃபு ஒரு ஃபேமிலி எல்லாத்துலயும் இருக்கான் அப்படின்ற விஷயமும் அப்ப எடுத்த வந்து போட்டோவும் எடுத்து வந்து காமிக்கிறான். போலீஸ் இது பண்றாங்க, அவன் இருக்கிற டைம்ல என்னென்ன கேட்டகரிக்கோ எல்லாமே வந்து எடுக்கிறாங்க. சோ அவன் ஒரு குற்றவாளி இல்ல அப்படின்ற விஷயம் தெரியுது. சோ இதுல இவங்களுக்கு ஒரு டவுட் என்னன்னா, இந்த அம்மா வந்து முன்னாடி வக்கீலா வந்து பணியாற்றிருக்காங்க. சோ இவங்க வந்து கேஸ் திருப்புறதுக்காக ஏதோ ஒண்ணு பண்ணிருக்காங்களோன்ற ஒரு டவுட் வந்து போலீஸ்க்கு இருக்குது. சோ இது ஒண்ணு. அப்ப வந்து என்னன்னா இந்த போலீஸ் வந்து இந்த அம்மா கேரக்டர் மேல ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கு இவங்களுக்கு. ஏன்னா அந்த பெண் வந்து என்னன்னா கொஞ்சம் ஞாபகம் மறதி, பல உடல்நல குறை. ஆனா திருப்பி வந்து அவங்ககிட்ட கேக்குறாங்க, நீங்க வர்றதுக்கான எந்த விதமான இதுவும் இல்லையே. இல்ல நான் அங்க இருந்து கிளம்பி போய் வந்து என் பொண்ணுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் வாங்குறதுக்கும் ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான பொருட்கள் வாங்குறதுக்கும் நான் ஷாப்பிங் போனேன் அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்படியா, நீங்க எந்த ஷாப்பிங் பண்ண எல்லா டீட்டெயிலும் அங்க பார்த்தா அங்க வந்து அவங்க வந்ததுக்கான விஷயமே இல்ல. இப்ப வந்து திருப்பி என்ன சொன்னாங்க, இல்ல நான் திருப்பி வந்து என்னன்னா அங்க போயிருந்தேன், அங்க வந்து என்கிட்ட பர்ஸ் இல்ல. சோ நான் பர்ஸ் எடுக்கிறதுக்கு திரும்பி வந்து நான் ஊருக்கு போய் அங்க போய் வந்து என்னன்னா அவங்களுடைய பக்கத்து ஊர்ல போய் வந்து அந்த வீட்டுல போய் பர்ஸ் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. சோ என்னன்னா இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு சிக்கல் இருந்துச்சு. அதாவது ரிட்டர்ன் வர்றப்போ வீடியோல வந்து அம்மா அப்பா ரெண்டு பேருமே இருக்கிறாங்க, பொண்ணை காணா. சோ இவங்க ரெண்டு பேரும் என்னன்னா பல வீடியோ எல்லாமே பாக்குறாங்க, எந்த இடத்துலயும் அதுக்கான விஷயம் இல்ல. அடுத்த ஸ்டேஜ் வந்து விசாரணையை வந்து ரெண்டு பேத்துக்கும் நேரடியா வந்து போலீஸ் வந்து இருக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரணை கொஞ்சம் கடுமையா நடக்குது. சோ என்னன்னா போலீஸ் ரிப்போர்ட் என்ன, இவங்களுடைய கேரக்டர் எப்படி, இவங்க எப்படி, என்ன எது எல்லா விஷயங்களும் எடுக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து அந்த அம்மா கேரக்டர் வந்து போலீஸ்ட என்ன சொல்லுதுன்னா வந்து ஒரு நாள் நான் நல்லா தூங்கிக்கிட்டே இருந்தேன். ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஏதோ ஒரு முனகல் சவுண்டு ஒரு இது சவுண்டு கேட்டுச்சு. நான் கீழே இறங்கி என் பொண்ணு இருக்கிற ரூமுக்கு போனேன். சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா என் பொண்ணு மேல யாரோ ஒருத்தன் வந்து கழுத்தை பிடிச்சு நிறுத்த நான் இமிடியேட்டா போய் அவனை பிடிச்சு அடிச்சு தள்ளி விட்டேன். அவன் இமிடியேட்டா வந்து அலறி அடிச்சு ஓடினா. அப்ப அவன் ஓடுறப்ப அவனுடைய கை இதெல்லாம் பார்த்தா அவன் ஒரு ஆண் இருந்துச்சு. தூரத்துல போறதுக்குள்ள வந்து மெயின் கேட்டை தாண்டி போயிட்டான். அப்பதான் நான் வந்து உணர்றேன், அந்த சாவியை வந்து நான் பூட்டாம அப்படியே அங்கேயே வச்சுட்டேன், அதுதான் என்னுடைய கேர்லெஸ் தான், நான் போலீஸ் கூட என் மேல தப்புனாலும் நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்றாங்க. சோ அப்போ வந்து என்னன்னா திருப்பி வந்து என்ன டேட்டு எல்லா விஷயங்களும் வந்து கேமரா அனலைஸ் அங்கிட்டு இங்கிட்டு எல்லாம் பாக்குறாங்க. அவங்களுக்கு சரியான விஷயங்கள் வந்து புலப்படலை. சோ இந்த ஸ்டேஜ்ல வந்து இறந்து போன மாணவியோட ஃப்ரெண்டு வந்து போலீஸ்ல வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க. ஆஹ் அவ வந்து உடம்பு வந்து அப்பப்ப வந்து ஒரு மாதிரி தூக்கம் வருது, அம்மா வந்து ஒயிட் கலர்ல ஏதோ ஒரு மருந்து கொடுக்குறாங்க, அது வந்து என்னன்னா ஒரு துஷ்ட சக்தியை வந்து போக்குறதுக்காகவும் சில அதாவது உடம்பு வந்து நல்லா இருக்கணும், அந்த மருந்து வந்து கசப்பா இருக்கு அப்படின்றாங்க. டீச்சர்கிட்ட கேட்கிறப்ப அந்த பொண்ணு வந்து அடிக்கடி வந்து கீழே விழுந்துருது, தூக்கம் இல்லாம வந்து கீழே விழுந்துருது அப்படின்னு சொல்றாங்க. இது என்னடா ஒரு புது கேஸா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அந்த இறந்து போனவனுடைய அந்த ரிப்போர்ட்டை எடுத்து வந்து பாக்குறப்ப வந்து என்னன்னா ஒரு மாத்திரை வந்து கலந்துருக்கு. அந்த மாத்திரை வந்து பாத்தீங்கன்னா இவங்க அம்மா வந்து உடல்நிலை சரியாதனால பண்ண கூடிய எடுக்கக்கூடிய மாத்திரை. சோ இவங்களுக்கு வந்து என்னன்னா அந்த டைம் வந்து என்னன்னா ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்றதுனால இவங்க வந்து அடுத்து வந்து என்னன்னா அந்த அம்மா கேரக்டரை வந்து கூப்பிட்டுட்டு நீங்க அந்த சொந்த ஊரு பக்கத்து ஊருக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கார்ல வந்து போலீஸ்க்கு வந்து கூட்டிட்டு போறாங்க. சோ நீங்க போறப்ப வந்து எதுவும் தொடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு போறாங்க. அந்த அம்மா வந்து இவங்க தான் கதவை திறந்து உள்ள போறாங்க. உள்ள போனோம்னா அந்த அம்மா வந்து எனக்கு வந்து அவசரம் வந்து பாத்ரூம் வருது, நான் போகணும் அப்படின்னா சரி போங்க அப்படின்னா டக்குன்னு போலீஸ்க்கு வந்து ஒரு சார்காது, டக்குன்னு இமிடியேட்டா நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேக்கப் வெளியே வச்சு வெளியில நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து டக்குன்னு பாத்ரூம் போறாங்க. உள்ள போய் எல்லாம் பாக்குறாங்க, கீழே என்ன இருக்கு எது இருக்குன்னு பாக்குறாங்க. அப்ப வந்து அங்க வந்து என்னன்னா அந்த பாத்ரூம்ல இந்த டிஷ்யூ பேப்பர் எல்லாம் போடுற அந்த குப்பை தொட்டியில வந்து ஒரு கயிறு எடுக்கிறாங்க. அந்த கயிறு என்ன கயிறுன்னா அந்த இறந்து போன சின்ன பெண்ணுடைய கயித்துல கயிறுல வந்து கட்டப்பட்ட கயிறோட மீதி கயிறு. இமிடியேட்டா சாக்காங்கன்னா இமிடியேட்டா வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. அந்த வீட்டோட என்னென்ன இருக்கு எல்லாத்தும் வந்து என்னன்னா என்ன நடமாட்டம் எல்லா கயிறு அது இது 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 டக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் வர சொல்லி டக்கு டக்குன்னு எல்லாம் பண்றாங்க. போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. அந்த அம்மாட்ட விசாரணையை வந்து தீவிரப்படுத்துறாங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து ஹஸ்பண்டையும் அரெஸ்ட் பண்றாங்க. இதுல என்ன பிரச்சனைனா இந்த பொண்ணு, அதாவது அம்மா கேரக்டர் உள்ள பெண் வந்து என்னன்னா மத்தவங்க வந்து சந்தோஷப்பட்டா முகம் வாடுகிற பெண் ஒரு ஒரு மாதிரி ஒரு ஆக்ரோஷம் ஆவாங்க. அவங்களுக்கு என்னன்னா உடல்நிலையில பல பிரச்சனைகள் இருந்துச்சு. அவங்களுக்கு ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா இது வந்து என்னன்னா இப்படி இருக்கிற காலகட்டத்திலேயே அந்த பொண்ணு வந்து என்னன்னா ஃப்ரெண்டுகிட்ட வந்து சொல்லியிருக்கு, என் அம்மா வந்து முன்னாடி மாதிரி இப்ப பேசுறது இல்ல, ஒரு கலகலப்பு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வந்து போலீஸ் சொல்லியிருக்காங்க. சோ இந்த விசாரணையில வந்து என்னன்னா இவங்களுக்கு தெரிய வர்றதும் சொந்தக்காரவங்க பேசின இவன் அந்த அம்மாவை பத்தி சொந்தக்காரவங்க சில பேர் சோ அப்ப வந்து என்னன்னா அதை அப்படியே சோ இந்த பெண்ணுடைய உடல்நிலைக்காக மாத்திரைகள் வந்து வாங்கப்பட்டிருக்கு. இதுல வந்து என்னன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அதிகமான மாத்திரைய இந்த பெண் அந்த சின்ன பெண்ணுக்கு வந்து கலந்து கொடுத்து சாப்பிட சொல்லியிருக்காங்க. சோ அதனால அந்த பொண்ணு வந்து சுவாச இது இல்லாம ஒரு மூக்குல எல்லாம் ரத்தம் வந்து இறந்து விட்டாங்க. சோ இவங்க வந்து என்னன்னா திருப்பி உயிர் பண்ண கயிறை கட்டி அங்க போய் வந்து எப்படின்னா உதவிக்கு ஹஸ்பண்டையும் கூப்பிட்டுருக்கு, கயிறை கட்டி ஒரு போய் ஒரு இடத்துல போய் வச்சிருக்கு. சோ டைம் சரியில்லாதனால ஆட்டோமேட்டிக்கா வந்து மாட்டிருச்சு. இதுல வந்து ஏன் வந்து சைனால இருக்க ஒரு பெண்ணை வந்து தத்தெடுத்து வந்து இங்க வந்து வளர்த்து இவ்வளவு தூரம் ஏன் அந்த அம்மாவே கொன்னாங்கன்றது வந்து ஒரு கன்ஃபியூஷனா இருந்தாலும் அதுல என்ன ஒரு பிரச்சனைனா இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு மன ரீதியாக ஒரு பிரச்சனை, ஒரு உளைச்சல், ஒரு எரிச்சல் எல்லாமே இருந்துச்சு. இவங்க சாப்பிடுற சாப்பாடு பேசிக்காவே வந்து என்னன்னா நம்ம வந்து ஒரு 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 காதலனை வந்து நினைச்சோம், அந்த காதலன் வந்து கைவிடப்பட்டா ஸோ அது ஒண்ணு, வாழ்க்கையில வந்து டைவர்ஸ் இது ஒண்ணு, குழந்தை வேற பிறக்கல, ஸோ அதர் நாட்டு குழந்தை. இவங்களுக்கு என்னன்னா இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு சொத்து கணக்கு, இவ்வளவு மணி இருக்கு, ஆனா வந்து என்னன்னா நாம சந்தோஷமா இல்லை. ஆனா எங்கேயோ இருந்த வந்த ஒரு பெண்ணு, அதாவது சைனால இருந்து வந்த பெண்ணு நம்ம எடுத்து இது வந்து சந்தோஷமா இருக்கே அப்படின்ற விஷயம் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து இதாகி அந்த பெண்ணிட்ட வந்து சரியா பேச இல்ல முடியாம இருக்காங்க. ஒரு ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா இந்த பெண்ணு வந்து நம்மளுக்கு வேணாம் சோ அப்படின்னு வந்து அவங்களா முடிவெடுத்து அந்த பெண்ணை வந்து கொலை செய்யறதுக்கான சில விஷயங்களை வந்து உருவாக்குறாங்க. இதுக்கு வந்து ஹெல்ப்பா வந்து அவருடைய ஹஸ்பண்ட் வந்து ஏன் வந்தாருன்னா, அவர் ஹஸ்பண்டும் சில விஷயங்கள் பண கஷ்டங்கள்ல இருந்தாரு. சோ இந்த பெண் இறந்த ஒரு சில நாட்கள்ல ஹஸ்பண்டுடைய அக்கௌண்ட்டுக்கு இந்த அம்மா வந்து ஒரு பெரிய அமௌண்ட் டிரான்ஸ்பர் பண்ணிருக்கு. சோ இது ஒரு கேட்டகரி. ஏன் டிரான்ஸ்பர் பண்றதுன்னு சொல்லி அவர்கிட்ட விசாரிச்சா அவர் சில உண்மைகளை வந்து சொல்லியிருக்காரு. அதாவது இந்த கொலைக்கு வந்து இவர் வந்து ஹெல்ப்பா ஒரு உடந்தையா இருக்கணும், சோ யாருக்குமே தெரியக்கூடாது சோ அப்படின்ற ஒரு பிளான் பண்ணி தான் போயிருக்காங்க. அவங்களுடைய டைம் சரியில்லாதனால இந்த கொலைகள் வந்து வெளியில வந்து அரெஸ்ட் ஆகி இப்ப வந்து என்ன ஒரே ஒரு விஷயம்னா போலீஸ் விசாரணையில பல விஷயங்கள் வந்து புடிபடுது. கோர்ட்டு கேஸ்ல நடக்கிறப்ப வந்து எல்லா விஷயங்களும் வந்து ஓப்பனா சொல்றாங்க, என்னென்ன டாக்குமெண்ட் எல்லாமே கொடுக்குறாங்க. ஏங்க இப்ப அதாவது சைனால இருந்து வந்த பொண்ணை வந்து வளர்க்க வச்சு கஷ்டப்பட்டு இவ்வளவு வளர்த்து சந்தோஷமா இருந்து ஒரு மன ரீதியாகவும் அந்த மன ரீதியா சொல்றதுக்கான எல்லா ரெக்கார்டுகளையும், அதாவது சொந்தக்காரங்க பேசுறது, அது ஸ்கூல்ல பேசுறது எல்லா இது. சோ அதுக்கு முன்னாடி சில சம்பவங்களும் வந்து போலீஸ் வந்து அக்கு வேற ஆணி வேற வந்து நிரூபிக்கிறாங்க. சோ அந்த அம்மாக்கும் அவருக்கு வந்து பதினெட்டு வருஷம் ஜெயில் தண்டனை கொடுக்குறாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு நாள் வந்து அந்த அம்மா வந்து என்னன்னா தூக்கு போட்டு ஜெயில வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. சோ அவர் வந்து என்னன்னா ஜெயில வந்து இன்னமும் இருக்காரு. இது பின்னாடி வந்து என்னன்னா ஒரு புத்தகமாகவும் வெளிவந்திருக்கு, ஒரு வெப் சீரிஸாவும் வந்திருக்கு, நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து படமாவும் வந்திருக்கு.